இப்போ நம்ம உருட்டு பைப்பிங் வச்சு தைச்சிருக்கோம். அந்த ப்ளவுஸ் எப்படி தைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம பைப்பிங் வைக்கிறதுக்காக நான் ஒரு ஒன்றரை இன்ச்சில் கிராஸ் கிளாத்தாக வெட்டிக்கிட்டேன். பிட்டு வந்து கிராஸாக போட்டு கிராஸ் கட்டிங்கில் நான் வெட்டி எடுத்துக்கிட்டேன் ஒரு ஒன்றரை இன்ச்சி அளவுக்கு. இப்போ கழுத்துக்கும் கைக்கும் தான் நம்ம தைக்க போகிறோம். கழுத்துக்கும் பைப்பிங் வைக்க போகிறோம், கைக்கும் பைப்பிங் வைக்க போகிறோம். அதுக்கு நான் எப்படி பைப்பிங் இந்த அந்த துணியெல்லாம் நான் ஜாயின் பண்ணிக்கிறேன்னு பாருங்கள். ஒவ்வொரு பீஸையும் எடுத்து கிராஸ் பீஸ் அந்தந்த வாட்டத்துக்கு வச்சு நம்ம கரெக்டாக நம்பரை கிட்ட வச்சு ஜாயின் பண்ணிக்கிறணும். மெயினாக இலைய அடிக்கிறணும். ஏன்னா இது வந்து பீஸ் வந்து த தையல் எட்டி இருக்கக்கூடாது. எட்டி இருந்தால் டக்குன்னு நம்ம உருட்டிகிட்டு வரும்போது பிரிஞ்சுக்கும். அதனால நம்ம நம்பர் நல்லா கிட்ட வச்சு மூணில் வச்சுக்கணும் வேண்டியதை. மூணு இல்லைன்னா ரெண்டரை இப்படி வச்சுக்கிட்டு தையல் கொடுத்துக்க வேண்டியது. நல்லா நெருக்கி வச்சு தையல் போட்டுக்கிறணும். இப்போ நான் அது மாதிரி தான் எல்லாத்தையும் எல்லா பீஸையும் நம்ம ஜாயின் பண்ணி நெட்டாக ஒரே கிளாத்தாக வச்சுக்கிருவோம். அப்படி வச்சாத்தே நம்மளுக்கு கைக்கு, கழுத்துக்கு, முன்கழுத்து, பின் கழுத்து இதுக்கெல்லாம் நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் அதனால் கிளாத்தெல்லாம் வெட்டி எடுத்துக்கிட்டு வெட்டி எடுத்து அதை அந்தந்த வாட்டத்துக்கு வச்சு நான் இப்போ தச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். இது மாதிரி தச்சுட்டு ஒன்று ஒன்றையும் நம்ம கட் பண்ணி விட்டுக்கிற வேண்டியது. அந்த தையலை மட்டும் நூலை கட் பண்ணிவிட்டு எடுத்துக்க வேண்டியது. ரொம்பவே உருட்டு பைப்பிங்கிறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். தச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக இருக்கும். எப்படி நம்ம இதை தைக்கிறது அப்படின்னு தயங்காமல் நம்ம தைக்கணும். அப்படி தைக்கும் பட்சத்தில் நல்லாவே இருக்கும். இப்போ அப்படியே சும்மா ஒரு அந்த மிதியடை அளவுக்கு உருட்டி, ஏன்னா துணி வந்து கிராஸ் பீஸாக இருக்கிறதுனால அப்படியே நெளியும். டப்பி நூல் வேறு கலண்டுக்கிருச்சு. ஓ சரி, டப்பி நூலை எடுத்து போட்டுக்கிட்டு கரெக்டாக நம்மளுக்கு ரன் ஆகுதான்னு பார்த்துக்கிடணும். துணி நூலை வெளியில் எடுத்துக்கிறணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம அந்த துணியை இழுக்கவே கூடாது. நல்லா குளிர கொடுத்து அப்படியே அந்த ஆள்காட்டி விரலால் நம்ம மடக்கி மடக்கி விட்டுக்கிட்டு வர வேண்டியது. தையல் வந்து கரெக்டாக இருக்கான்னு நான் பார்த்துக்கிறேன். ஏன்னா கிட்ட தையல் நம்ம நம்பர் கிட்ட தான் வச்சுருக்கோம். இருந்தாலும் இன்னும் நல்லா இருக்கா அப்படின்னு நம்ம டவுட்டாக இருந்தால் தையலை திருப்பி பார்த்துக்கிறணும். ஏன்னா கோர்த்து வாங்கியிருக்கா, குத்து விட்டு இருக்கா, இல்லை எப்படி இருக்குது, ஹையர் அடிக்குதா, இது மாதிரிலாம் பார்த்துக்கிட்டு த தையல் வந்து மெயினாக பார்க்கணும். ஏன்னா அது பைப்பிங்கில் பொதுவாகவே எதுக்குமே தச்சுக்கிட்டு வரும்போதே நான் இடையில வந்து திருப்பி பார்ப்பேன். எதனால் பார்ப்பேன்னா தையல் கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்ப்பேன். இப்போ அதே மாதிரி நம்ம வந்து ஒரு கால் இன்ச்சு அளவுக்கு மடித்து எல்லா பீஸுமே நம்ம தச்சுக்கிருவோம். ஒரே தீராவாக இப்போ நம்ம வச்சுக்கிட்டோம். ஏன்னா தனித்தனியாக வச்சுக்கிட்டு அதை ஒரு வீடியோ நான் போடுறேன் உங்களுக்கு. கழுத்துக்கு எப்படி தைக்கிறது, கைக்கு எப்படி தைக்கிறதுங்கிறத நான் அதை ஒரு தனி வீடியோவாக தனித்தனி இதாக போடும்போது போடுறேன். கிராஸ் கட்டிங்கெல்லாம் எடுக்கும்போது என்ன செய்வேன், நான் தனியாக கழுத்துக்கு தனியாக பைப்பிங் கொடுப்பேன்.
அப்போ வந்து அது மாதிரி பைப்பிங் கொடுத்து கழுத்துக்கும் பைப்பிங் கொடுத்து அப்படியே நான் ஷோல்டர் ஜாயின் பண்ணிக்கிறேன். ஆனால் இதில் அப்படி செய்யலை. நம்ம வந்து ஃபுல்லாகவே க அதாவது ஃப்ரண்ட்டு கழுத்தில் இருந்து ஃபுல்லாகவே ரவுண்டு நெக்கு தான், பேக்கும் ரவுண்டு நெக்கு தான். அதனால் அதுக்கு என்ன அளவோ அந்த அளவுக்கு நம்ம வெட்டி இப்போ நான் நல்லா குளிர கொடுத்து தச்சுக்கிட்டேன் இழுக்காமல். அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். நம்ம சாதாரணமாக எப்படி கழுத்துக்கு வச்சு தைக்கிறோமோ அதே மாதிரி ஒரு அரை இன்ச்சி அளவுக்கு நம்ம துணியை எக்ஸ்ட்ரா விட்டுட்டு தைக்க வேண்டியது. இழுக்கக்கூடாது எந்த துணியுமே, இழுக்காமல் கரெக்டாக நம்ம தைச்சிக்கிட்டே வரணும். தையல் வந்து ஒரே மாதிரி எப்படி நம்மளுக்கு அந்த லைனிங்கில் இருக்கோ அதே மாதிரி நம்ம வச்சுக்கிறணும். நம்ம கூட குறைச்சும் வச்சுக்கக்கூடாது. ஏன்னா தையல் முன்ன பின்ன போச்சுன்னா நம்மளுக்கு அந்த ஃபினிஷிங்கோட அழகு கிடைக்காது. அதுக்காக கரெக்டாக நம்ம தைச்சிக்கிறணும். எக்ஸ்ட்ரா நம்ம ஆரம்பத்தில் எந்த அளவு விட்டோமோ அந்த அளவுக்கு தான் விட்டுக்கிறணும். கொஞ்சம் கிராஸாக திரி மறிக்கிட்டு வந்தால் பைப்பிங் வந்து ஒரு மாதிரி கிராஸ் தெரியும். இப்போ இதுலேயும் ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு துணியை எக்ஸ்ட்ரா விட்டுக்கிட்டேன். இப்போ எப்படி நான் மடிக்கிறேன்னு பாருங்கள். அப்படியே நம்ம கிளாத்தை போட்டு உள்பக்கமாக அந்த பிசுரை மடித்து வச்சு கொஞ்சோண்டு நம்மளுக்கு எந்த அளவுக்கு நம்மளுக்கு மேலே தேவையோ அந்த அளவுக்கு வச்சுக்கிட்டு ஒரு இலையாடிக்கிட்டேன். அப்படியே உருட்டிக்கிட்டே வர வேண்டியது. நான் எப்படி கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளுக்கு திருவுற மாதிரி தெரிஞ்சிச்சு அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம சரி பண்ணிக்கிறணும். நெட் நெட்டாக நம்ம நல்லா தச்சு பழகுறவங்க வந்து ஒரு ரெண்டு இன்ச்சுக்கு ஒரு தடவை நிப்பாட்டி கரெக்டாக நம்மளுக்கு மடிப்பு கரெக்டாக இருக்கா அப்படின்னு ரெண்டு இன்ச்சுக்கு ஒரு தடவை பார்த்துக்கிறணும். பார்க்கும்போது அப்போ தான் நம்மளுக்கு அந்த உருட்டிக்கிட்டு வர்ற பைப்பிங் வந்து கரெக்டாக இருக்கா, முன்ன பின்ன வராமல் இருக்கா, நம்ம நல்லா மேல் துணியை நல்லா இழுத்துக்கிட்டு அப்போ தான் நம்மளுக்கு அந்த தையல் வந்து நல்லா கவ்வி கொண்டு வரும். அது மாதிரி நம்ம போட்டுக்கிறணும். அந்த செ அந்த துணி மடிச்சிருக்க அந்த கேப்லேயே அந்த ரவுண்ட்லேயே தான் அந்த நூ நம்ம ஊசி தையல் வந்து விழுகணும். து கீழேயும் இறங்கக்கூடாது, மேலேயும் ஏறக்கூடாது. அந்த சென்டரில் அந்த பள்ளம் கேப் இருக்கு இல்லையா, அதுலேயே தான் அந்த தையல் வரணும். இப்போ நான் அது மாதிரி தான் தச்சுக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். தச்சாச்சு. நான் கை தைக்க கைக்கும் இதே மாதிரி தான் பைப்பிங் கொடுக்க போகிறோம். அதனால் இதை நம்ம இப்படி வளைச்சி அந்த கழுத்து வளைவு வரும்போதெல்லாம் நம்ம கொஞ்சம் கவனமாக திருப்பணும். பழகிட்டிங்கன்னா சல்லுன்னு இழுத்து நம்ம பாட்டுக்கு இருத்திடலாம். பழகும்போது நம்ம ஏன்னா அர்க்காத் பண்ணி விடல, நான் துணி கொஞ்சமாக தானே இருந்துச்சு பரவாயில்லை அப்படின்ட்டு அப்படியே மடித்து வைக்கிறேன். அதே மாதிரி நீங்களும் மடித்து வச்சு தைங்க. இல்லைன்னா லைட்டாக அர்க்காத் பண்ணிக்கிட்டாலும் ரொம்பவே நல்லது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம வச்சு தைக்கிறதுல ஒன்றும் தப்பு கிடையாது. ஏன்னா பொறுமையும் நிதானமும் நான் எப்படி மடிக்கிறேன் பாருங்கள். அந்த ஆள் கட்டை விரலும் ஆள்காட்டி விரலும் தான் நம்மளுக்கு இதில் பேசணும். அந்த ரெண்டு விரலாட்டி இழுத்து இழுத்து வச்சுக்கிட்டு அப்படியே தைக்கிறேன் பார்த்தீங்களா. அப்போ எவ்வளோ அழகாக நம்ம பேக் பக்கம் முன் பக்கம் ஒரு பக்கம் ஃப்ரண்ட்டை தைச்சிட்டு முன் க ஃப்ரண்ட் பக்கம் ஒரு முன்பக்க கழுத்து தைச்சிட்டு இப்போ பின்பக்கத்துக்கு ஃபுல்லாகவே அந்த ரவுண்டு நெக்கு நம்ம தைச்சிட்டோம்.
இப்போ ஷோல்டர்கிட்ட வந்துட்டேன் பாருங்கள். ஷோல்டர்கிட்ட வரும்போது கரெக்டாக அந்த ஷோல்டர் ஜாயிண்ட் வந்து ஒரே பக்கமாக இருக்கா பின்பக்கமாக இருக்கா அப்படின்னு பார்த்துக்கிட்டு தான் நம்ம தைக்கணும். ஏன்னா பிறண்டு முன்னாடி வந்துடும் சில இதில், அப்போ ஒரு மாதிரி ஜாக்கெட் வந்து சிலும்பிக்கிட்டு இருக்கும். அதுக்காக நான் பாருங்கள் அப்படியே இழுத்து வச்சுக்கிட்டு தைச்சாச்சு. இப்போ நம்மளுக்கு சூப்பராக ஒரு பைப்பிங் வந்து கழுத்துக்கு வச்சாச்சு. இப்போ கையில் வந்து சல்லுன்னு வச்சு இழுத்துடலாம். கழுத்து வந்து அந்தந்த பெண்டுக்கெல்லாம் நம்ம இழுத்து கொண்டு வரணும். தையல் எங்கனையாவது விலகுன மாதிரி இருந்தால் நம்ம என்ன செய்யணும், நல்லா அந்த ஊசியடை தையல் போட்டிருக்கிறதுலையே வச்சு சல்லுன்னு நிறுத்திக்கிற வேண்டியது. எந்த ஒரு பயப்பட வேண்டிய அவசியமும் இல்லை. நீங்கள் தச்சு பழகிக்கிட்டிங்கன்னா ரொம்பவே நல்லது. இப்போ கை கைக்கும் இந்த பைப்பிங்கை வந்து நம்ம வச்சு தைக்க வேண்டியதை ஒரு அரை இஞ்சியை விட்டுட்டு, ஏன்னா நம்ம ஜாயின் பண்ணுவோம் இல்லையா, அதனால் ஃபுல்லாக வச்சுக்கிட்டு பட்டி அடிக்க வேணாம், ஒரு மாதிரி அதிகமாக தெரியும். அதனால் ஜாயின் பண்ணுறதுலேருந்து ஒரு ஒரு ரெண்டு இஞ்சி ரெண்டு இஞ்சி அளவுக்கு விட்டால் போதும். விட்டுட்டு தச்சு அப்படியே பெரட்டிக்க வேண்டியதை. இப்போ பக்காவாக நம்மளுக்கு ஒரு பைப்பிங் ஜாக்கெட் ரெடி ஆயிடுச்சு. இப்போ கையிலையும் அதே மாதிரி தாங்க. நம்ம கழுத்துக்கு எப்படி மடித்தோமோ அதே தான் கையிலையும். கையில் வந்து சல்லுன்னு நம்ம இருத்திடலாம், ஏன்னா நேராக வரும். ஆனால் க ப்ளோ கழுத்து மட்டும் முன்பக்கமும் லைட்டாக அந்த வளைவு இருக்கும். அதே மாதிரி பின்பக்கமும் அந்த ரவுண்டு நெக்கு வளைவுக்கிட்ட வரும்போதெல்லாம் கொஞ்சம் திருப்புறதுக்கு கொஞ்சம் முயற்சி பண்ணி ஒரு ரெண்டு ஜாக்கெட் தச்சிட்டிங்க, ரெண்டு மூணு ஜாக்கெட் தச்சிட்டிங்க அப்படின்னா சல்லுன்னு நம்ம பாட்டுக்கு அப்புறம் தச்சிடலாம். எதையும் யோசிக்க வேண்டியதே இல்லை. இப்போ நம்ம ரெண்டாவது கையும் தச்சுக்கிட்டு இருக்கோம் பாருங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். நீங்களும் தச்சு பழகணுமா நம்ம வீடியோவை ஃபுல்லாக பாருங்கள். பைப்பிங் இது மாதிரி கொடுத்து தையுங்க. பைப்பிங் ஜாக்கெட் எனக்கு தைக்க தெரியாதுன்னு சொல்லவே கூடாது. முடிந்தவரை முயற்சி பண்ணால் நிச்சயமாக நம்ம வந்து அதை கற்றுக்கலாம். அதனால தான் நான் வந்து என்னோடய முயற்சிக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன், கற்றுக்கோங்க. பெண்களாகிய நம்மளுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து தைக்க தெரியணும். நம்ம வீட்டு வேலைகளை நம்மளே பார்த்துக்கிறதுல ரொம்பவே மகிழ்ச்சியாக இருக்கும். அதனால தான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக நம்மளுக்கு ப்ளவுஸ் ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பைப்பிங் தைக்க தெரியலேங்கிற கவலையே உங்களுக்கு இருக்கக்கூடாது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய், மீண்டும் அடுத்த வீடியோவில்.